Chennai Pallavaram Vels பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இண்டி பல்கலைக்கழகம் இணைந்து MBA படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி ஒரு ஆண்டு சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலும் ஒரு ஆண்டு மலேசியா கோலாலம்பூரில் உள்ள இண்டி பல்கலைக்கழகத்திலும் MBA பட்டம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை அகதி முகாமில் உள்ள இலங்கை தமிழர்கள் 5 பேருக்கு இலவச கல்வி ஆணையை இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசாரி கணேசன் ஆகியோர் வழங்கினர். அதேபோல் திருநங்கைகள் 6 பேருக்கு இலவச முதுகலை படிப்பிற்கான சேர்க்கை ஆணையை வேல்ஸ் பல்கலைக்கழக துணைத் தலைவர் பிரீதா கணேஷ் வழங்கினார். இலங்கை மாணவர்களுக்கு இலவச கல்வி அளிப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. மறக்கப்படும் கல்வி பறிக்கப்படும் உயிருக்கு சமம். ஆகவே கல்வி உயிருக்கான சமமான ஒன்று. கல்வியை நம்மிடம் இருந்து யாராலும் பிரிக்க முடியாது. உயிரை இழந்து, சொந்தத்தை இழந்து, உடைமைகளை இழந்து, சொந்த இடத்தை இழந்து, தாய் நாட்டை இழந்து நாங்கள் இடம் பெயர்ந்து வந்தாலும் எங்களிடம் இருந்து பிரிக்க முடியாதது கல்விதான். அந்த வகையில் எங்கள் மக்களுக்கு இந்த கல்வியை இலவசமாக வழங்குவதை மனமாற பாராட்டுகின்றேன்.